வணக்கம். நீங்க அனுப்புன தகவல்களை வச்சு இன்னைக்கு நாம ஒரு பொதுவான ஆனா ரொம்ப ஆழமான பிரச்சனைய அலச போறோம். இடுப்பு பகுதியில வர்ற அந்த தீராத இறுக்கம். பல பேர் வருஷக்கணக்கா ஸ்ட்ரெச்சிங், யோகான்னு என்னென்னவோ முயற்சி செஞ்சோம், அந்த பிரச்சனை மட்டும் போகவே போகாது.
ஆமா, இது நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை.
இந்த யூடியூப் வீடியோவோட எழுத்து வடிவம் இதுக்கு ஒரு ரொம்ப வித்தியாசமான கோணத்தை காட்டுது. இது வெறும் தசை பிரச்சனை இல்ல, நம்ம உடம்புல, குறிப்பா ஒரு எலும்புல தேங்கி நிக்கிற அமைதியான பயம் சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லுது.
Silent fear.
ஆமா, நாம இன்னைக்கு இந்த மர்மத்தை கொஞ்சம் விலக்கி பார்க்க போறோம். நம்மளோட நோக்கம் இந்த இறுக்கத்துக்கு பின்னாடி இருக்கிற காரணத்தை உடைச்சு பார்க்கறதும், அதுக்கு தீர்வா சொல்லப்படுற அந்த ஆச்சரியமான நுட்பத்தை முழுமையா புரிஞ்சுக்கிறதும் தான்.
இது ரொம்ப சுவாரஸ்யமான பார்வை. ஏன்னா இது வெறும் உடற்பயிற்சி இல்ல. இது பாலிவேகல் கோட்பாடு மாதிரி நரம்பியல் அறிவியலையும் ஹெர்மெட்டிக் மரபுகள் மாதிரி பழங்கால ஞானத்தையும் ஒன்னா இணைக்குது.
ஓ,
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம மனசுல இருக்கிற உணர்ச்சிகளுக்கும் உடம்புல ஏற்படுற வலிகளுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கு. அதை எப்படி சரி பண்றதுன்னு தான் இந்த ஆய்வு சொல்லுது.
சரி, அப்போ முதல்ல பிரச்சனையோட ஆணிவேர்ல இருந்து ஆரம்பிக்கலாம். நாம வழக்கமா நினைக்கிற மாதிரி இடுப்பு இறுக்கம்னா அது வெறும் தசைப்பிடிப்பு இல்லைன்னு இந்த மூலம் அடிச்சு சொல்லுது.
இல்லவே இல்ல.
இத நம்ம முதுகெலும்போட அடிப்பகுதியில இருக்கிற சேக்ரம் என்ற எலும்புல சேமிக்கப்பட்ட ஒரு அதிர்வு முத்திரைன்னு ஒரு புது வார்த்தையை பயன்படுத்துறாங்க. Vibrational imprint. அதிர்வு முத்திரைன்னா என்ன? அது கேட்கவே கொஞ்சம் மாயாஜாலம் மாதிரி இருக்கே.
நல்ல கேள்வி. அது நாம ஒரு பதற்றத்தின் கையெழுத்த மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். ஒரு டென்ஷன் சிக்னேச்சர்.
ஓகே.
தொடர்ச்சியா நாம ஒரு விதமான உணர்ச்சி நிலையில, உதாரணமா பயம் அல்லது எச்சரிக்கை உணர்வோட இருக்கும்போது, நம்ம நரம்பு மண்டலம் அந்த உணர்ச்சியை ஒரு உடல் ரீதியான இறுக்கமா சேமிச்சு வைக்குது. அதுதான் இந்த அதிர்வு முத்திரை.
ஒரு நினைவூட்டல் மாதிரி.
ஆமா, ஒரு நினைவூட்டல் மாதிரி. ஜாக்கிரதை, ஆபத்து இருக்குன்னு நம்ம உடம்புக்குள்ள ஒரு அலாரம் அடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நிலை.
அப்போ நாம வலிக்குதுன்னு சொல்லி ஆக்ரோஷமா ஸ்ட்ரெச் பண்ணும்போது என்ன நடக்குது? அது உதவணும் இல்லையா? ஆனா இங்க அதுவே பிரச்சனையை அதிகமாக்குதுன்னு சொல்றாங்க. அது எப்படி?
இங்கதான் நம்ம உடம்போட ஒரு பழமையான தற்காப்பு இயங்கும் முறை வேலை செய்யுது. அதுக்கு பேரு ஸ்ட்ரெச் ரிஃப்ளெக்ஸ்.
Stretch reflex.
ஆமா, யோசித்து பாருங்க. உங்க நரம்பு மண்டலம் ஏற்கனவே டேஞ்சர் மோட்ல இருக்கு. நீங்க ஒரு தசையை வலுக்கட்டாயமா இழுக்கும்போது அந்த நரம்பு மண்டலம் ஐயையோ ஏதோ ஆபத்து, தசை கிழிய போகுதுன்னு நினைச்சு அந்த தசையை இன்னும் கட்டியா சுருங்க சொல்லுது.
அப்படியா?
ஆமா, இது ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை தான். ஆனா இந்த விஷயத்துல அது நமக்கு எதிரா வேலை செய்யுது.
ஓ, அப்போ இது ஒரு முடிவே இல்லாத சுழற்சி மாதிரி. நாம எவ்வளவுக்கு அவ்வளவு இழுக்கிறோமோ.
ஆமா, நம்ம உடம்பு அவ்வளவுக்கு அவ்வளவு அதுக்கு எதிரா போராடுது. ஒரு கட்டத்துல நம்ம உடம்போட பாதுகாப்பு அமைப்புக்கு எதிராவே நாம சண்டை போடுற மாதிரி ஆயிடுது.
புரியுது.
சரியா சொன்னீங்க.
அதோட ஃபேஷியான்னு ஒண்ணு இருக்கு. நம்ம தசைகளை சுத்தி ஒரு பிளாஸ்டிக் உறை மாதிரி இருக்கிற இணைப்பு திசுதான் அது. இயல்பா அது நெகிழ்வு தன்மையோட இருக்கும். ஆனா இந்த மாதிரி தொடர்ச்சியான பதற்றத்தால அந்த ஃபேஷியா லேயர் லேயரா சேர்ந்து கெட்டியாகி ஒரு உயிரியல் கவசமா மாறிடுது. Biological armour.
ஒரு கவசமாவே மாறிடுதா?
ஆமா. இப்போ நீங்க தசையே இல்ல, ஒரு கவசத்தையே உடைக்க முயற்சி பண்றீங்க. அதனால தான் வலி அதிகமாகுது.
இந்த நிலையை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க இந்த மூலம் சூசன் என்ற ஒரு 51 வயசு செவிலியரோட கதைய சொல்லுது. இதுதான் இந்த விஷயத்தோட உணர்வுபூர்வமான மையம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அங்க தீவிர சிகிச்சை பிரிவுல வேலை செய்றாங்க. அதாவது நாள் முழுக்க அவங்களோட உடம்பும் மனசும் உச்சக்கட்ட எச்சரிக்கை நிலையில தான் இருக்கணும்.
ஆமா, அவங்க வேலையில இருக்கும்போது அட்ரினலின் அவங்கள இயக்கும். ஆனா பிரச்சனை என்னன்னா, வீட்டுக்கு வந்து பாதுகாப்பான சூழல்ல இருக்கும்போதும் அவங்க உடம்பால அந்த எச்சரிக்கை நிலையிலிருந்து வெளியே வர முடியல.
ஓ.
அவங்களோட நரம்பு மண்டலத்தோட கேஸ் பெடல் முழு வேகத்துல மிதிக்கப்பட்டு அது அப்படியே சிக்கிக்கிச்சு. பிரேக் பெடல் எங்க இருக்குன்னே அதுக்கு மறந்து போச்சு.
இந்த மூலம் அதை ரொம்ப அழகா விவரிக்குது. அவங்க இடுப்பு பகுதி சிமெண்ட் மாதிரி இறுகிடும்னு சொல்றாங்க. அது வெறும் உடல் வலி இல்ல, நிறுத்துவதற்கான அமைதியான பயம்னு சொல்றாங்க.
இல்ல,
அதாவது ஓய்வெடுத்தா ஏதோ கெட்டது நடந்துடும்னு அவங்க உடம்பு நம்புது.
ஆமா, the silent fear of stopping.
அவங்க யோகா, பைலட்ஸ்னு எல்லாமே முயற்சி பண்ணி பார்க்கறாங்க. ஆனா ஒவ்வொரு பயிற்சிக்கு பிறகும் அடுத்த நாள் வலி இன்னும் அதிகமாகுது. அவங்க தான் உடம்பாலேயே ஏமாற்றப்பட்டதா உணர்ந்தாங்க.
ஒரு நர்ஸ் மத்தவங்கள குணப்படுத்துறவங்க, ஆனா அவங்களாலே அவங்கள குணப்படுத்திக்க முடியல. அந்த விரக்தி.
ஆமா.
இந்த உணர்வு தான் ரொம்ப முக்கியம். பாதுகாப்பான இடத்துல கூட ஓய்வெடுக்க முடியாத அந்த நிலை. அவங்களோட திருப்புமுனை ஒரு புது பயிற்சியில வரல.
அப்ப எதுல வந்தது?
மாறாக இந்த முக்கிய எலும்பு, அதாவது சாக்ரம், அப்புறம் கீழே விழுந்து விடுவோமோ என்ற அச்சத்தோட நினைவுக்கும் உள்ள தொடர்பு பத்தின ஒரு புதிய புரிதல தான் வந்தது. அந்த நொடியில தான் அவங்களுக்கு புரிஞ்சது, அவங்க பிரச்சனைய தவறான வழியில அணுகிட்டு இருந்தாங்கன்னு.
வலுக்கட்டாயமா நீட்டுறதுக்கு பதிலா
பதிலா உடம்போட பேசணும், அதுக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்கணும்னு உணர்னாங்க.
இதுதான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது தீர்வுக்கு கூட்டிட்டு போகுது. சரி, முரட்டுத்தனமான ஸ்ட்ரெச்சிங் வேலைக்கு ஆகாதுன்னா அப்போ என்னதான் தீர்வு? இந்த மூலம் இத ஒரு உடற்பயிற்சின்னு சொல்லாம ஒரு சடங்குன்னு சொல்றது எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாப்படுது. ரிச்சுவல். ஏன் அந்த வார்த்தை?
ஏன்னா உடற்பயிற்சிங்கிற வார்த்தை ஒரு விதமான முயற்சி, போராட்டம், இலக்குங்கிற எண்ணத்தை கொடுக்குது. ஆனா சடங்குங்கிறது ஒரு கவனமான உள்நோக்கிய செயல்பாடு.
ஓ, சரி.
இங்க நோக்கம் தசைகளை நீட்டுறதில்ல, நரம்பு மண்டலத்துக்கு ஒரு சமிக்கை அனுப்புறது. நீ பாதுகாப்பா இருக்க, இப்போ ஓய்வெடுக்கலாம் அப்படிங்கிற சமிக்கை. அதனாலதான் அந்த வார்த்தை பிரயோகம்.
புரியுது. சரி, அந்த சடங்க படிப்படியா பார்க்கலாம். முதல் படி, ஒரு உறுதியான நாற்காலியோட நுனியில உட்காரணும். பாதங்களை இடுப்பை விட அகலமா வைக்கணும்.
ஆமா.
இந்த நிலைய வேண்டுமென்றே செய்யப்படும் பாதிப்புக்குள்ளாகும் நிலைன்னு சொல்றாங்க. Deliberate vulnerability.
ஏன் இந்த நிலை இவ்ளோ முக்கியம்?
யோசிச்சு பாருங்க, நாம பயப்படும் போதோ அல்லது தற்காப்பு உணர்வோட இருக்கும்போதோ என்ன பண்ணுவோம்? உடம்ப சுருக்கி கைகால்களை உள்ளிழுத்து ஒரு மூடிய நிலைக்கு போவோம் இல்லையா?
ஆமா ஆமா.
ஆனா இந்த நிலை அதுக்கு நேர் எதிரானது, ஒரு திறந்த நிலை. எதன் மூலமா நாம நம்மளோட பழமையான மூளைக்கு முதல் சமிக்ஞையை அனுப்புறோம். சுத்தி பாரு, இங்க எந்த ஆபத்தும் இல்ல, நாம வெளிப்படையா இருக்கலாம் அப்படிங்கிற சமிக்ஞை இது.
ஓகே, அடுத்தது முதுகெலும்ப நேரா வச்சுக்கிட்டு இடுப்புல இருந்து உடலை லேசா முன்னோக்கி சாய்க்கணும். நம்ம கவனத்தை முழுக்க அந்த சாக்ரம் எலும்பு மேல கொண்டு வரணும்.
ஆமா, முதுகெலும்போட அடிப்பகுதியில் இருக்கிற அந்த முக்கோண வடிவ எலும்பு மேல.
சரி.
இங்கதான் உள்ளுணர்வு வேலை செய்யுது. அடுத்த கட்டத்துல அந்த எலும்பு ஈயம் மாதிரி ரொம்ப கனமாகி புவியீர்ப்பு விசையால மெதுவா கீழையும் பின்னாடியும் இழுக்கப்படுற மாதிரி கற்பனை செய்யணும்.
இது வெளி தெரியிற அசைவு இல்லையா?
இல்லவே இல்ல. உள்ளுக்குள்ள ஒரு பூட்டு மெதுவா திறக்கிற மாதிரி ஒரு உணர்வு. பல வருஷமா இறுக்கமா இருந்த ஒரு கதவு கிரீச் சத்தத்தோட லேசா நகர ஆரம்பிக்கிற மாதிரி.
இங்கதான் ஒரு முக்கியமான வார்த்தைய அறிமுகப்படுத்துறாங்க, மைக்ரோ ஆர்டிகுலேஷன்.
மைக்ரோ ஆர்டிகுலேஷன், ஆமா.
அதாவது ஒரு மிக நுண்ணிய அதிர்வு போன்ற அசைவு. உடம்ப மெதுவா முன்னும் பின்னுமா அசைக்க சொல்றாங்க. இது ரொம்ப நுட்பமா இருக்கு. இத சரியா செய்றோமா இல்ல கற்பனை பண்ணிக்கிறோமான்னு எப்படி தெரியும்?
நல்ல கேள்வி. இதுல சரியா தப்பான்னு எதுவும் இல்ல. நோக்கம் பெரிய அசைவுகளை உருவாக்குறது இல்ல. நீங்க தேட வேண்டியது ஒரு உணர்வு.
என்ன மாதிரி உணர்வு?
அந்த எலும்பு சுத்தி இருக்கிற சதையில சிக்கி நிக்காம அதுல சுதந்திரமா மிதக்கிற மாதிரி ஒரு உணர்வு. ஒரு குறிப்பிட்ட கோணத்துல ஆஹா, இங்கதான் அந்த இறுக்கம் லேசா விலகுதுன்னு ஒரு சின்ன கிளிக் தோணும். அந்த உணர்வை தான் நம்ம தேடணும்.
அப்போ இந்த நுண்ணிய அசைவால உடம்புக்குள்ள என்னதான் நடக்குது? நாம தசைகளை நீட்டலைன்னா அப்போ எதைத்தான் செய்றோம்?
நாம ஆழமான ஃபேஷியாவை உயவூட்டுகிறோம். Lubricating deep fascia.
ஓ, முன்னாடி சொன்ன அந்த கவசம் மாதிரி இருக்கிற திசுவா?
அதேதான். அந்த கெட்டியான இணைப்பு திசுக்குள்ள ஒரு சின்ன அசைவை கொடுத்து அதுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கிறோம். இது செய்யும்போது எலும்புக்குள்ள இருந்து ஒரு விதமான வெப்பம் பரவுறத உணர முடியும்னு இந்த மூலம் சொல்லுது.
வெப்பமா?
ஆமா. அது என்னன்னா, பல வருஷமா உணர்ச்சி ரீதியான இரத்த ஓட்டமின்மை இருந்த பகுதிக்கு, அதாவது உணர்ச்சிகளால இறுக்கப்பட்டு ரத்த ஓட்டம் குறைஞ்ச பகுதிக்கு இப்ப மறுபடியும் ரத்தமும் உணர்வும் திரும்புறதோட அறிகுறி. இமோஷனல் இஸ்கீமியால இருந்து ரத்தம் திரும்புது.
வாவ், இது ரொம்ப ஆழமா இருக்கு. இப்போ இந்த மாற்றத்தை எப்படி நம்ம உடம்புல நிரந்தரமாக்குறது?
இங்கதான் மூச்சு பயிற்சி உள்ள வருது இல்லையா?
ஆமாம்.
இதுதான் கடைசி மற்றும் மிக முக்கியமான படி. மூக்கால 4 வினாடிக்கு மூச்சை உள்ள இழுத்து வாயால 6லிருந்து 8 வினாடிக்கு மிக மிக மெதுவா வெளியே விடணும்.
4 வினாடி.
ஒரு மெழுகுவர்த்திய அணைக்காம அதோட சுடர் லேசா அசைற மாதிரி ஊதணும்.
சரி.
அப்படி மூச்சு வெளியே விடும்போது அந்த ஷேக்ரம் எலும்பு இன்னும் ஆழமா தரைய நோக்கி மூழ்குவதா உணரச் சொல்றாங்க.
இந்த நீண்ட வெளிமூச்சுக்கு பின்னாடி என்ன அறிவியல் இருக்கு? ஏன் அது இவ்ளோ முக்கியம்?
இது நேரடியா நம்ம நரம்பு மண்டலத்தோட பிரேக் பெடலை முதிக்கிற மாதிரி.
நீண்ட வெளிமூச்சு நம்ம பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தை, அதாவது ஓய்வு மற்றும் செரிமான அமைப்பை செயல்படுத்துது.
Parasympathetic nervous system.
ஆமா. இது நம்ம பழமையான மூளைக்கு ஒரு அதிர்வு பாதுகாப்பு குறியீட்டு அனுப்புது. Vibrational safety code. சண்டை முடிஞ்சிருச்சு, அமைதியா இருக்கலான்ற செய்தியை உடம்போட ஒவ்வொரு செல்லுக்கும் கொண்டு சேர்க்குது.
அதனாலதான் கொட்டாவி, பெருமூச்சு எல்லாம் வருதுன்னு சொல்றாங்களா?
அதேதான். கொட்டாவி, பெருமூச்சு, கண்கள்ல லேசா கண்ணீர் வர்றது, இதெல்லாம் உங்க நரம்பு மண்டலம் தற்காப்பு நிலையில இருந்து பாதுகாப்பு நிலைக்கு மாறுறதோட நேரடி உடல் ரீதியான சான்றுகள். உங்க உடம்பு பல வருஷமா பிடிச்சு வச்சிருந்த ஒரு பெரிய பாரத்தை இறக்கி வைக்குது. அதுதான் அந்த பெருமூச்சு.
சரி, இந்த சடங்க செஞ்சு முடிச்ச பிறகு என்ன ஆகும்? இதோட விளைவுகள் என்ன? வெறும் இடுப்பு வலி மட்டும்தான் குறையுமா, இல்ல வேற ஏதாவது தாக்கங்கள் இருக்குமா?
உடனடி விளைவா உங்க பாதங்கள் தரையில இன்னும் உறுதியா பதிஞ்சிருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். முதுகெலும்போட அடிப்பகுதியில ஒரு இதமான வெப்பம் நீடிக்கும்.
ஒரு அடித்தளம் வலுவான மாதிரி.
ஆமா, கிரவுண்டடா உணர்வீங்க. பதற்றமான நேரங்கள்ல உங்க உள்ளங்கையே அந்த சாக்கன் எலும்பு மேல வச்சு மெதுவா கீழ் நோக்கி அழுத்தி ஒரு நீண்ட மூச்சை வெளியே விட்டாலே அந்த பாதுகாப்பு உணர்வு திரும்பி வரும்னு ஒரு எளிய நினைவூட்டல் முறையும் சொல்றாங்க.
ஆனா இந்த மூலம் இத இடுப்பு வலியோட நிறுத்தல. உடல் ரீதியா பூட்டப்பட்ட இடுப்பு பகுதிய உளவியல் நிலைகளோட இணைக்குது.
ஆமா.
அதாவது நாள்பட்ட முடிவெடுக்க முடியாம, மத்தவங்க முன்னாடி தன்னை முழுமையா வெளிப்படுத்த தயங்குறது, அல்லது ஒரு சந்தோஷமான தருணத்தை முழுசா அனுபவிக்க முடியாம தவிக்கிறது, இதுக்கெல்லாம் கூட இந்த இடுப்பு இறுக்கம் காரணமா இருக்கலாம்னு சொல்றது ஒரு பெரிய இணைப்பு இல்லையா?
ஆமா. ஆனா யோசிச்சு பாருங்க, அது எவ்வளோ தர்க்க ரீதியானதுன்னு. உங்க உடம்போட அடித்தளமே, அதாவது உங்க சேக்ரம் பகுதியே தொடர்ந்து பாதுகாப்பில்லைன்ற சிக்னலை அனுப்பிட்டு இருந்தா உங்க மனசால எப்படி சுதந்திரமா முடிவெடுக்க முடியும்?
உண்மைதான்.
எப்படி ஒரு உறவுல முழுமையா உங்களை வெளிப்படுத்த முடியும்? எப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல நிம்மதியா உங்களை இழக்க முடியும்? இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் உங்க குணாதிசய குறைபாடுகள் இல்ல, பாதுகாப்பாக உணர முடியாத ஒரு உடம்போட அறிகுறிகள் தான் இவையெல்லாம்.
இந்த மூலம் ஒரு கருவி மாறதே வர வரிய சொல்லுது. இறுக்கமான உடலை ஆமேன் சொல்லி முடிக்க மறந்த ஒரு பழங்கால பாதுகாப்பு பிரார்த்தனைன்னு.
ஆமா.
அந்த பிரார்த்தனைய எப்படி முடிக்கிறதுன்னு உடம்புக்கு கத்துக் கொடுக்கறது தான் இந்த நுட்பம்னு சொல்றது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு.
நிச்சயமா. இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. ஒரு எலும்போட ஒரு சின்ன அசைவு நம்மளோட உணர்ச்சி உலகத்துல இவ்ளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னா, நம்ம உடம்போட மத்த பாகங்கள்ல இன்னும் என்னென்ன ஆர்கைவ்ட் மெமரிஸ் இருக்கலாம்?
ஆர்கைவ்ட் மெமரிஸ்.
ஆமா. நம்ம தோள்பட்டை இறுக்கத்துக்கு பின்னாடி என்ன சுமை இருக்கலாம்? நம்ம தாடை இறுக்கத்துக்கு பின்னாடி சொல்லப்படாத என்ன வார்த்தைகள் இருக்கலாம்?
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இடுப்பு இறுக்கம்ங்கிறது வெறும் தசை பிரச்சனை இல்ல, அது தற்காப்பு நிலையில சிக்கிக்கொண்ட ஒரு நரம்பு மண்டலத்தோட வெளிப்பாடு.
ஆமா.
அந்த சாக்ரம் எலும்புக்கு நாம கொடுக்கிற மென்மையான உள்நோக்கிய அசைவும் மெதுவான சுவாசமும் உடம்புக்கு நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என்ற ஒரு சக்தி வாய்ந்த செய்தியை அனுப்பி உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் ஒரு பெரிய விடுதலையை கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
சரியா சொன்னீங்க. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வி. இந்த மூலம் ஒரு இடத்துல சொல்லுது, பயம் ஒரு சந்தர்ப்பவாத குடித்தனக்காரன், நீங்கள் காலியாக விடும் அறைகளில்தான் அது குடியேறும் என்று. அதோட அர்த்தம், நம்ம பிரக்ஞையோட நம்ம உடம்புல இல்லாத போது அந்த இடத்த பயம் ஆக்கிரமிக்குது. அதன் அடிப்படையில யோசிச்சு பாருங்க. சாக்ரம் மாதிரி ஒரு சின்ன பகுதியில நம்மால உணர்வு பூர்வமா ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்கி நமது அடித்தளத்தை பிரக்ஞையுடன் ஆக்கிரமிக்க முடியுமானால்.
இதே கொள்கையை மத்த விஷயங்களுக்கும் பயன்படுத்தலாமா?
அதேதான். நம் வாழ்வில் தற்காப்புடன் அல்லது பூட்டப்பட்டதாக உணரும் மற்ற பகுதிகளுக்கும் பயன்படுத்தினால் என்னவாகும்? அது நம்மளோட வேலையா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், அல்லது நம்ம படைப்பு திறனா கூட இருக்கலாம். அந்த பகுதிகளுக்கு பாதுகாப்பை கொடுத்து அங்கிருந்து பயத்தை எப்படி வெளியேற்றுவது?